இது வந்து நீங்க ஆதரவா நின்னீங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்கும் தெரியும். இந்த பெருட்ட பாணியில முகப்புத்தகத்துல எழுதுற தரப்பினருக்கு நான் நேரடியாக ஒரு எங்களோட லைவ்ல எங்களோட ஊடக நண்பர்கள் விட்டு கொண்டிருக்காங்க, உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றேன். எங்களுடைய மாவீரர்களையும் எங்களுடைய செஞ்சோலை வளாகத்தை நினைவு தூவி அமைக்கிற விடயம் இருந்தாலும் சரி, யாருமே வியாபாரமாக நீங்கள் செய்ய வேண்டாம். உங்களோட அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். இது எங்களுடைய மக்கள் எங்களுடைய உறவுகளை சரியான முறையில் நினைவு கூர்வதற்கு, சரியான முறையில் இப்ப நாங்கள் புதுசாக அமைக்கப்பட்டிருக்கிற பிரதேச சபை கௌரவ உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து நாங்கள் அதுக்கான நினைவு தூவி அமைக்கப்பட வேண்டும். அதே நேரம் அதுக்கான ஒரு வளாகம் புனிதமாக பாதுகாக்கப்பட வேண்டும். இதை நீங்கள் தயவு செஞ்சு உங்கள்கிட்ட இருக்கின்ற உங்களுடைய வியாபாரங்களுக்காக இதை நீங்கள் உங்களுடைய முகப்புத்தகங்கள்ல பிழையான விஷயமாக நீங்கள் சித்தரித்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்க முடியாது. மக்கள் வந்து தெளிவாக இருக்கணும். உங்களுடைய கடந்த கால செயற்பாடுகள் நீங்கள் வியாபாரங்கள் செய்யறதெல்லாம் மக்களுக்கு தெரியும். அப்ப எனவே உங்களுக்கு நான் இந்த நேரலையில உங்கள்ட்ட இந்த விஷயத்தையும் கேட்கிறேன், அன்பாக ஆதரவாக கேட்கின்றேன். அனைவரும் ஒற்றுமையாக எங்களுடைய மாவீர செல்வங்களா இருந்தாலும் சரி, அதே நேரம் எங்களுடைய செஞ்சோலை வளாகத்தில் படுகொலை செய்யப்பட்ட உறவுகளாக இருந்தாலும் சரி, மந்திரில் பகுதியில படுகொலை செய்யப்பட்ட இருந்தாலும் சரி, ஏனைய இடங்கள்ல படுகொலை செய்யப்பட்ட உறவுகளாக இருந்தாலும் சரி, அனைவரையும் நினைவு கூர்வதற்கு நீங்களும் ஒற்றுமையாக அந்தந்த பிரதேசங்களில் இருக்கிற மக்களோட நீங்கள் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும் என்று சொல்லி உங்கள்ட்ட அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். அத்துடன் இந்த பிரேரணை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இதுல ஏற்கனவே கௌரவ உறுப்பினர் சத்யசோசன் அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்தார், ஆக்கபூர்வமான கருத்து, நன்றி. அதே நேரம் கௌரவ உறுப்பினர் குமாரவேல் அகிலனும் ஆக்கபூர்வமான கருத்தை முன்வைத்திருந்தார். கௌரவ உறுப்பினர் அர்ஜுவா சத்மாஸ் அவர்களும் ஆக்கபூர்வமான கருத்தினை முன்வைத்திருந்தார். கௌரவ உறுப்பினர் புவனேசன் அவர்களும் ஆக்கபூர்வமான கருத்தினை முன்வைத்திருந்தார். இதுல இது தொடர்பான முழுமையான விடயங்கள் கௌரவ உறுப்பினர் காயத்ரி தேவி அவர்களால் புரிந்து கொள்ளவில்லை என்று நான் நினைக்கின்றேன். இது தொடர்பாக உங்களுக்கு இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தை நான் இதிலே தர விரும்புகின்றேன். ஏதாவது உங்களுக்கு இது சம்பந்தமான விளக்கங்கள் வேணும் என்று சொன்னால், இவியல் சொன்னதை விட நான் மேலதிகமாக சொல்லணும்னு சொன்னால் நீங்கள் கேட்கலாம். மற்ற உறுப்பினர்கள் யாராவது இது தொடர்பாக நாங்கள் என்னென்னா, இது ஒரு தனி தமிழ் பிரதேசம், எங்களுடைய உறவுகளை, உயிரிழந்த உறவுகளை இந்த சபையில நினைவு கூர்றதுக்கோ இல்லாட்டி நினைவு தூவி அமைக்கிறதுக்கோ நாங்கள் இந்த தீர்மானம் எடுக்கும் போது ஒரு ஆள் மாறி நான் தீர்மானத்துக்கு வாக்களிக்கல சொன்னா மக்கள் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறோம் நேரலையில.
உண்மையான விஷயம், நாங்கள் மக்களுக்கு உண்மையாக தான் இங்க வந்து வேலை செய்யணும். எங்களுடைய இடங்கள்ல இருக்கிற துயிலும் இல்லங்கள் என்றாலும் சரி, மக்கள் பயன்படுத்தக்கூடிய மாதிரி மாற்றி அமைக்க வேண்டும். அதே நேரம் செஞ்சோலை வளாகமும் எங்களுடைய மக்களின் பயன்பாட்டுக்கு தான் நாங்கள் கொடுக்க போறோம். ஆனா நினைவு தூவி அமைப்பது எப்படி? மக்கள் போய் நினைவு தூவி அமைக்க கேட்டா சட்டத்துல இல்ல, பிரதேச சபையால முடியும். அந்த விஷயத்தை முழுமையாக வழங்கி கொண்டு உங்களுடைய தீர்மானத்துக்கு நான் விட்டிருக்கிறேன். இல்ல இதுக்கு மாற்று வழி ஏதாவது இருந்தா நீங்கள் அந்த மாற்று வழியை எனக்கு சொல்லுங்க, நாங்கள் எல்லாரும் அதுக்கு சரி என்றால் அந்த மாற்று வழியை செய்வோம்.